Beef export Hindustan is number ஒன்னு. நாட்டின் பிரதமரே சொல்றார், இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு ஏற்றுமதி செய்யுது உலகத்துல. அது ஊரானுக்கு ஊட்டி விடும், உள்ளவன் சாப்பிட்டா கொண்டு போறோம், அது வேற. அப்ப மாட்டுக்கறி ஏற்றுமதி நான் ஏற்றுமதி செய்யறேன், நான் ஏற்றுமதி செய்யறேன். பால் பிரதமர் டைரி டேல பேசுறாரு, ஐயா மோடி பேசுறாரு, பாலின் சந்தை மதிப்பு அவ்வளவு இருக்கு, நம்ம பால் உற்பத்தியை பெருக்கி அதிலே தற்சார்பு பொருளாதாரத்தை அடையலாம்ன்றார். சொல்லுவார், செய்ய மாட்டார். நாம சொல்றத செய்யறோம், உறுதியா செய்யறோம். அப்ப இதுக்குன்னு உடன் பிறந்தார்கள், நாங்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கிற எம் சொந்தங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்றுதான். உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு ஒரு ஓட்டை போட்டு நாட்டை எங்ககிட்ட கொடுங்க, நீங்க மீதியை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க நிம்மதியா இருங்க. பிள்ளைகள் படிப்பா, வீட்டுல முதல் குடிமகனுக்கு என்ன, முதலமைச்சருக்கு என்ன மருத்துவம் கிடைக்குமோ அந்த மருத்துவத்தை சாதாரண குடிமகனுக்கும் கொடுப்போம்.